உயிரணுக்கள், குறிப்பாக ஆண்களுக்கு உயிரணுக்களுடைய குறைபாடு ஏற்படும் போது கத்திரிக்காவை நீங்கள் உடைச்சி பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஆயிரக்கணக்கான விதைகள் இருக்கிறத பார்க்கலாம். ஆஸ்துமா நோய்க்கு கத்திரிக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. சொலானம் ஜாந்தோகார்பம், சொலானம் இண்டிகம்னு சொல்லக்கூடிய கண்டங்கத்திரி வகை சார்ந்த ஒரு தாவரம் தான் கத்திரிக்காய். குல்மம்னு ஒரு நோய் சொல்லுவோம். வயத்துல ஏதோ ஒரு பொருள் அடைச்சிட்டு இருக்க மாதிரி உள்ள நோய். அது அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கமா ஓடுது, இங்கிருந்து அந்த பக்கமா ஓடுது, உள்ள எனக்கு கேன்சர் வந்துருச்சு போல இருக்கே அப்படின்னு பயந்து போய் வாரம் ஒரு முறை சுட்ட கத்திரிக்காவை சமைத்து உணவாக சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வச்சுக்கிறோமோ அவங்களுக்கு இந்த கேஸ் ட்ரபிள் சார்ந்த சிரமங்கள் அற்று ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்கலாம். குடல் புழுக்களை நீக்கக்கூடிய சக்தி, சர்க்கரை நோயை நீக்கக்கூடிய சக்தி, சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற தோல் நோய்களை நீக்கக்கூடிய சக்தி முள் கத்திரிக்காய்க்கு உண்டு. nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் guruji உடைய அன்பான வணக்கங்கள். கத்தரிக்காய் பொதுவாக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இன்றைக்கு சைவர்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அசைவர்களுக்கு பிடித்த காயின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க சாப்பிட்ற பிரியாணின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவோட சைட் டிஷ்ஷாக கொடுக்கக்கூடிய ஒரு காய் தான் கத்திரிக்காய். ஏன் பிரியாணியோட சைட் டிஷ்ஷாக கத்திரிக்காய் கொடுக்குறாங்க? ஏன்னா பிரியாணி உணவில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து கிடையாது. அதில் அசைவ உணவுகளும் அசைவ இறைச்சிகளும் அது கூட அரிசியும் மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த பிரியாணி உணவை சாப்பிடும்போது செரிமானம் ஆகுமானா ஆகாது. நிச்சயமாக மலச்சிக்கல் வரும் இல்லையா? அப்போ அந்த மலச்சிக்கலை நீக்குவதற்கு பாரம்பரியமாக பிரியாணியோடு சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு காய் தான் கத்திரிக்காய். சரபேந்திர பாகசாஸ்திரம்னு ஒரு புத்தகம். மராட்டிய மன்னர்கள் தஞ்சையை ஆண்டபோது அந்த மராட்டிய மன்னர்களுடைய உணவு முறைகள் சார்ந்த ஒரு புத்தகம். சமஸ்கிருதத்தில் அந்த காலத்தில் எழுதப்பட்ட புத்தகம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. அந்த மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகத்தில் எழுநூறு எட்நூறு வருடங்களுக்கு முன்பு எப்படி பிரியாணி செஞ்சாங்க, பிரியாணியோட சைட் டிஷ்ஷஸ்லாம் என்ன அப்படிங்கிற குறிப்புகளை நம்ம பார்த்தோம்னா அதில் அந்த கத்திரிக்காய் கூட்டு அல்லது இன்றைக்கு சொல்லக்கூடிய அந்த கத்திரிக்காய் ஒரு குழம்பு ரொம்ப பிரபலமாக இருக்கிறத பார்க்குறோம். கத்திரிக்காய் நல்லதா கெட்டதாங்கிற ஒரு கேள்விகள்லாம் நம்ம வர்றதுக்கு முன்னாடி கத்தரிக்காய் எப்படி இந்த பூலோகத்துக்கு வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு மகான் ஒருத்தர் இருந்தார், வேத பண்டிதர், ஹயக்ரீவ சுவாமியை நித்தியம் வணங்கக்கூடிய ஒரு மகா பண்டிதர். ஹயக்ரீவர் அப்படிங்கிறவர் தான் இன்றைக்கு நம்மளுடைய புத்திசாலித்தனம், அறிவு, குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்கணும்னா ஞானானந்தமயம் தேவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயக்ரீவ ஸ்தோத்திரத்தை தான் நம்ம சொல்லுவோம். இந்த மகான் வந்து அயக்ரீவரை ரொம்ப பூஜை செய்து கொண்டே வரும்போது ஒரு நாள் என்னாச்சு, இந்த மகான் மேலே பொறாமைப்பட்ட சிலர் என்ன பண்ணிட்டாங்கன்னா விஷத்தை வந்து இந்த மகானுக்கு உணவுல கொடுத்துட்டாங்க. ஹயக்ரீவருக்கு அவர் படைக்கக்கூடிய உணவைத்தான் இவர் பிரசாதமாக சாப்பிடுவார். அப்போ படைத்த உணவுல விஷத்தை கலந்திருந்ததுனால ஹயக்ரீவருடைய உடலிலும் விஷத்தன்மை அதிகமாகி வெண்மை நிறம் நீல நிறமாக மாறிடுச்சாம். இந்த மகானுடைய உடல்லையும் விஷம் அதிகமாயிடுச்சு. ஐயோ, எவ்வளோ பெரிய பாவம் நான் பண்ணிட்டேன், இந்த பாவத்துக்கு நிவர்த்தியே இல்லையா ஹயக்ரீவான்னு அவர் வந்து கதறி அழுதபோது ஹயக்ரீவர் விஷத்தை முறிப்பதற்காக கொடுத்த மருந்து தான் கத்திரிக்காய். ஹயக்ரீவர் இந்த கத்திரிக்காவை அவர் கையில் கொடுத்து, இந்த கத்திரிக்காவை சுட்டு எடுக்கக்கூடிய சாம்பலை நீயும் சாப்பிடு, எனக்கும் பிரசாதமாக கொடு அப்படின்னு சொன்னாராம். அவரும் அந்த கத்திரிக்காவை சுட்டு அவருக்கு அந்த பிரசாதத்தை கொடுத்து அவர் சாப்பிட்ட உடனேயே அந்த உடலில் இருக்கக்கூடிய விஷத்தன்மை நீங்கிவிட்டது. கத்திரிக்காய் எப்படி இந்த பூமிக்கு வந்ததுன்னா, ஹயக்ரீவரால் உடலில் இருக்கக்கூடிய விஷத்தை நீக்க கொடுக்கப்பட்ட படைக்கப்பட்ட ஒரு தாவரம் தான் கத்திரிக்காய். ஆனால் இன்னைக்கு கத்திரிக்காய் சாப்பிட்டா அலர்ஜி வருதுன்னு நம்ம பயப்படுறோம். அலர்ஜியை நீக்கக்கூடிய சிறந்த மருந்தே கத்திரிக்காய் தான். கத்திரிக்காவோட முக்கியமான மருத்துவ குணம் என்ன தெரியுமா? உடலில் இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களை உருவாக்கக்கூடிய ஆக்சலேட் உப்புகளை நீக்கக்கூடிய சக்தி கத்திரிக்காய்க்கு உண்டு. இப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம்னா, ஒரு காலத்தில் நமக்கெல்லாம் வசதி குறைவாக இருந்தது. இப்போல்லாம் நிறைய பேருக்கு வருமானம் அப்படிங்கிறதுலாம் நிறைய குடும்பங்களில் நல்ல வருமானம், இரண்டு பேர் வேலை செய்கிறாங்க, நிறைய வருமானம். அப்போல்லாம் நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, தினசரி உலர்ந்த பழங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாதாம், பிஸ்தா, உலர்ந்த திராட்சை, பேரீச்சை பழம் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதாவது ஒரு காலத்துலலாம் வசதி குறைவு இருக்கோ இல்லையோ, காய்கறிகள், கீரைகள், பழங்களை நிறைய சாப்பிட்ட ஒரு சமூகமாக இருந்த நாம் சோம்பல் பட்டு இன்றைக்கு உலர்ந்த பழங்கள் நல்லது செய்யும் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையோடு அதை நம்ம சாப்பிட்றோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு காலத்தில் சிறுநீரக கல்லுங்கிறது யாருக்கோ ஒருத்தருக்கு வந்தது போய் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்க ஆயிரம் குடும்பங்கள்ல குறைந்தது பத்து பேராவது இன்றைக்கு சிறுநீரக கற்களால் அவதிப்படுகின்ற ஒரு நிலை இருக்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ்லேயும் ஆக்சலேட் உப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ அந்த ஆக்சலேட் உப்போடு இருக்கும்போது கல் வருதுன்னா, கல்லை குறைக்கிறதுக்கு நீங்கள் இன்னைக்கு சாப்பாடாக சேர்க்க வேண்டியது எது தெரியுமா? கத்திரிக்காய் தான். இன்றைக்கு கத்தரிக்காயை முறையாக உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றம் மட்டும் உங்களால் செய்ய முடியும்னா இன்றைக்கு வந்து சிறுநீரக கற்களற்ற ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பெற முடியும். ரெண்டு, கத்தரிக்காய் மலச்சிக்கலுக்கான ஒரு சிறந்த மருந்து. நீங்கள் கத்திரிக்காவை வந்து சமையலாக செய்து உணவாக ஒரு சாம்பாரில் போட்டோ அல்லது ஒரு கூட்டு வைத்தோ அல்லது ஒரு கறிகாயாக சமைத்தோ பொரியலாக செய்தோ சாப்பிட்டீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கிராம் கத்திரிக்காய் வாரம் ஒரு முறை நீங்கள் உணவில் சேர்த்தாலே உங்களுக்கு மலச்சிக்கல் வரவே வராது. அவ்வளவு சிறந்த உணவு கத்திரிக்காய். நம்ம ப்ரீபயாட்டிக் ப்ரோபயாட்டிக்குன்னு ரெண்டு விஷயத்தை பற்றி பேசணும். எப்படி சுண்டைக்காய் ஒரு மிகப்பெரிய ப்ரீ அண்ட் ப்ரோபயாட்டிக்காக இருக்கோ அதே போல் கத்தரிக்காய் மிகப்பெரிய ப்ரீ அண்ட் ப்ரோபயாட்டிக் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா கத்திரிக்காவை நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம்னா குடலுக்கு நல்லது செய்யக்கூடிய மூலக்கூறுகள் அதில் இருக்கக்கூடிய உயிரிகள் அதிகரிக்கும் போது மிகப்பெரிய அளவில் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போகும்போது கெட்டது செய்யக்கூடிய உயிரினங்கள் அனைத்துமே உடலை விட்டு வெளியேறி உடல் ஆரோக்கிய நிலையை அடையும் போது கட் ஹெல்த்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய மாற்றம் நம்ம உடம்புல ஏற்படுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கட் ஹெல்த்தை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும், ரீஸ்டோர் பண்ணணும், ரெஜுவனேட் பண்ணணும் அப்படின்னா அதற்கு கத்தரிக்காய் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். ஏன் கத்தரிக்காய் சாப்பிட்டா அலர்ஜி வருது அப்படின்ற ஒரு கேள்வி ஏன் தெரியுமா வருது? ஒரு காலத்தெல்லாம் கத்திரிக்காய் வாரத்தில் ஒரு நாள் தான் இருக்கும். இன்னைக்கு திங்கக்கிழமை கத்திரிக்காய், செவ்வாய்க்கிழமை கத்திரிக்காய், வெள்ளிக்கிழமை கத்திரிக்காய், எல்லா நாளுமே கத்திரிக்காய் சாப்பிடுகின்ற குடும்பங்கள் நம்ம எத்தனை பேர் இருக்கும். இந்த மதிய உணவு கூடங்கள்னு நம்ம பார்க்குறோம். இந்த மதிய உணவு கூடங்களில் பெரும்பாலும் மதியமாக குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய தினசரி உணவுகளில் கத்திரிக்காய் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த கத்திரிக்காயை உணவாக சாப்பிடுகின்ற குழந்தைகள் அனைவருக்குமே சிரமங்கள் அதிகமாகத்தானே செய்யும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி கூடுதலாக கத்திரிக்காயை புழங்கக்கூடிய வழக்கம் நமக்கு எப்போ வந்ததோ அப்போதான் பாதிப்பு. ரெண்டாவது, கத்திரிக்காயை சமைக்கும் போது சுட்டு சமைக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் இன்றைக்கு நம்ம யாருக்கும் கிடையாது. ஹயக்ரீவர் பிரசாதமாக விஷமுறிவாக அதை கொடுக்கும் போதே சொல்லி கொடுத்த விஷயம் என்னன்னா, இதை சுட்டு எடுத்து பிரசாதமாக கொடு, விஷம் தீரும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு நம்ம அதெல்லாம் பண்ணுறதில்ல, நமக்கு டைமே கிடையாது. அப்படியே கட் பண்ணி பருப்பு எல்லாத்தையும் குக்கரில் போட்டு நாலு விசில் அதை நம்ம சாப்பிட்றோம். அப்படி செய்யக்கூடாது. கத்திரிக்காயை சுட்டு தோல் உரித்து உள்ளே இருக்கக்கூடிய சதையை மட்டும் எடுத்து நீங்கள் சமையலில் சேர்த்து பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும். அதே நேரத்தில் அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதே நம்ம பார்க்கலாம். உயிரணுக்கள், குறிப்பாக ஆண்களுக்கு உயிரணுக்களுடைய குறைபாடு ஏற்படும் போது கத்திரிக்காவை நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஆயிரக்கணக்கான விதைகள் இருக்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி உயிரணுக்களுடைய குறைபாடோடு விதைப்பையோட குறைபாடோடு இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த கத்திரிக்காவை சுட்டு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றம், அல்லது எப்படி பிரண்டை உப்போ அதே போல கத்திரிக்காய் உப்புங்கிறது சில வைத்தியர்களால் செய்து கொடுக்கப்படுகின்ற ஒரு மருந்து. அந்த கத்திரிக்காய் உப்பை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நீங்கள் வச்சு பார்த்தா கூட உங்களோட ஆரோக்கியத்தில் அவ்வளவு மாற்றம் ஏற்படுவதும் விதைகளுடைய உற்பத்தி பெரிய அளவில் மாற்றமடைவதும் பார்க்க முடியும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெர்மோட கவுண்ட்டு ஹண்ட்ரட் மில்லியன் இருக்கும். ஆனால் ஸ்பெர்மோட குவாலிட்டி ரொம்ப பூராக இருக்கும். ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் தான் இருக்கும். தலை இல்லை, வால் இல்லை, நீந்தலை அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் உணவில் கத்திரிக்காயை சேருங்க. ஆஸ்துமா நோய்க்கு கத்திரிக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. சொலானம் ஜாந்தோகார்பம், சொலானம் இண்டிகம்னு சொல்லக்கூடிய கண்டங்கத்திரி வகை சார்ந்த ஒரு தாவரம் தான் கத்திரிக்காய். கத்திரிக்காவுடைய அந்த ஒரு பொரியல் அல்லது கத்திரிக்காவை சுட்டு எடுக்கக்கூடிய அந்த உணவை இந்த குழந்தைகளுக்கு ரெகுலராக வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீங்கள் தொடர்ந்து கொடுக்க ஆரம்பித்தா மிளகு சேர்த்து அதை சுட்டு எரித்து கொடுக்க ஆரம்பிங்க.
நெஞ்சு சளி வராது, சைனஸ் தொந்தரவு வராது, கட்டி கட்டியாக பச்சை பச்சையாக வரக்கூடிய சளிகள் கூட இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குல்மம்னு ஒரு நோய் சொல்லுவோம். வயத்துல ஏதோ ஒரு பொருள் அடைச்சிட்டு இருக்க மாதிரி உள்ள நோய். அது அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கமாக ஓடுது, இங்கேருந்து அந்த பக்கமாக ஓடுது, உள்ளே எனக்கு கேன்சர் வந்துருச்சு போல இருக்கே அப்படின்னு பயந்து போய் எல்லா விதமான பரிசோதனையும் பண்ணால் எல்லாமே நார்மலாக இருக்கும், எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் வயிறில் சாப்பிட முடியல, வயிறு அடைக்குது, உள்ளே என்னமோ ஓடுது, பூச்சி ஓடுற மாதிரி ஓடுதும்பாங்க. என்னங்கிறத போய் நம்ம பார்த்தோம்னா குல்மம்னு சொல்லக்கூடிய மனிதன் உணரக்கூடிய எந்த பரிசோதனைகளாலும் கண்டுபிடிக்க முடியாத நோய் தான் குல்மம். அந்த குல்மத்தை குறைக்கக்கூடிய ஒரு அருமருந்து எதுனா கத்திரிக்காய் தான். சுட்டு எடுக்கக்கூடிய கத்திரிக்காயை உணவில் சேர்த்தாலே பெரிய மாற்றம் இருக்கிறத பார்க்க முடியும். பொதுவாக நம்மளுடைய வாயிலிருந்து வயிற்றுக்கு செல்லக்கூடிய உணவெல்லாம் செரித்து கீழ் வழியாகத்தான் போகணும். ஆனால் உதாவர்த்தம்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், கீழே இருக்கக்கூடிய வாயு குடலுடைய மேற்புறமாக வந்து வாய் வழியாக ஏப்பமாவதற்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு நோய். அப்போ என்ன ஆகும்? கீழே போகிற உணவு போது மேலே போக வரக்கூடிய வாதம் வருதுன்னா ஒரு இடத்துல அது பிளாக் ஆயிட்டு வயிற்றை முறுக்கி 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 கடுமையான வலியோடு உணவு கீழவும் போகாமல் கேஸ் மேலமும் வராமல் நடுவில் அடைச்சி வயிறு பானை மாதிரி வீங்கிரும். நீங்கள் போய் என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் என்ன ஸ்கேன் பண்ணாலும் எல்லாம் நல்லா இருக்குது, பேண்டாசிட் சாப்பிடுங்கம்பாங்க. சில வகையான கார்மினேட்டிவ் சிரப்ஸை கொடுப்பாங்க, இல்லை பேதிக்கு மருந்து கொடுப்பாங்க. அந்த டைமில் குறையும், திரும்பவும் அதே ப்ராப்ளம். இந்த உதாவர்த்தம்னு சொல்லக்கூடிய இந்த கேஸ்னால வரக்கூடிய, கேஸ் கீழே போகாமல் மேலே ஏறுறதுனால வரக்கூடிய இந்த நோய்க்கு கத்தரிக்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு. யாரெல்லாம் கத்திரிக்காவை வாரம் ஒரு முறை சுட்ட கத்திரிக்காவை சமைத்து உணவாக சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வச்சுக்கிறோமோ அவங்களுக்கு இந்த கேஸ் ட்ரபிள் சார்ந்த சிரமங்கள் அற்று ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்கலாம். என்ன இருந்தாலுமே கத்திரிக்காய் ஒரு சூடான உணவு தான். அதனால் கத்திரிக்காவை வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்தாலே நமக்கு உடலில் ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். கத்திரிக்காயில் நிறைய வெரைட்டி பார்க்குறோம். சின்னதாக வரக்கூடிய கத்திரிக்காய், நீளமாக வரக்கூடிய கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், கத்திரி பூ கலர்லேயே இருக்கக்கூடிய கத்திரிக்காய், நல்ல பானை மாதிரி பெருசாக வரக்கூடிய கத்திரிக்காய், முள் கத்திரிக்காய்ன்னு சொல்லக்கூடிய கத்திரிக்காய் நிறைய வரதை பார்க்குறோம். ஒவ்வொன்றும் நிறமாற்றங்கள் உருவ மாற்றங்களோடு இருந்தாலும் கத்தரிக்காய் வந்து எல்லாமே ஒரே மாதிரி மருத்துவ குணத்தை கொண்டிருக்கிறது தான். ஆனால் அதில் ரொம்ப விசேஷமானது எதுனா முள் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம். வேலூர், ஆற்காடு, குடியாத்தம் இந்த பகுதியில் ஒரு காலத்தில் ரொம்ப பிரபலமாக இருக்கும். இந்த கத்திரிக்காயோட சுவை அப்படிங்கிறது நீங்கள் சமைச்சு ஒரு முறை இந்த கத்திரிக்காய் சாப்பிட்டீங்கன்னா ஜென்மத்துக்கும் அந்த சுவையை மறக்க மாட்டீங்க. அவ்வளவு சிறப்பான பாரம்பரிய காய்கறிகளில் ஒன்று இந்த முள் கத்திரிக்காய். துரதிருஷ்டவசமாக அதெல்லாம் இன்றைக்கு பெரும்பாலும் கிடைக்காத ஒரு நிலையை போயிடுச்சு. ஒருவேளை இந்த வீடியோவை யாராவது ஃபார்மர்ஸ் பார்க்குறீங்க, இல்லை வந்து விவசாயத்தில் இருக்கவங்க பார்க்குறீங்கன்னா இந்த முள் கத்திரிக்காயை மீண்டும் நம்முடைய சமூகத்திற்கு கொண்டு வர முடியுமான்னு பாருங்கள். ஏன்னா இந்த முள் கத்திரிக்காய் அந்த காலத்தில், நான் சொல்கிறது வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே கத்திரிக்காய் பத்து ரூபான்னா அந்த முள் கத்திரிக்காய் எண்பது ரூபாய் விற்கும்.
அந்த எண்பது ரூபாய் விற்றாலும் கூட, நான் என்னோட கிராண்ட் மதரோட மார்க்கெட் போகும்போது அதை வாங்க ட்ரை பண்ணுவோம். இந்த எண்பது ரூபாய் விற்றா கூட இந்த கத்திரிக்காய் வந்த பதினஞ்சு நிமிஷத்துலேயே மொத்தமாக காலியாயிரும். அதுவும் இறைச்சி செய்யக்கூடிய குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காவை கொண்டு போய் கோழியோடு ஆடோடு சேர்த்து சமைப்பாங்க. அவ்வளவு சுவையும் மனமுமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கத்திரிக்காயை சாதாரணமாக ஒரு கத்திரிக்காயை சுட்டு அதை காலை உணவுக்கு இட்லியோடு சேர்த்து சாப்பிடுகின்ற உணவாக இருக்கும்போது அவ்வளவு சுவையாக இருக்கும். திருமணங்கள்லாம் அந்த முள் கத்திரிக்காய் குழம்பு போட்டாலே நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பெருமையாக சொல்லுவாங்க, ஏ என்னோட கல்யாணத்தில் முள் கத்திரிக்காய் போட்டு நாங்கள் குழம்பு போட்டோம்பாங்க. அவ்வளவு சுவையானது, மணமானது, ஆரோக்கியமானது முள் கத்திரிக்காய். கத்திரிக்காய் பொதுவாக எல்லாம் ஒன்றாக இருந்தாலும் பாரம்பரிய கத்திரிக்காய் வகைகள் அனைத்துமே உடலுக்கு நல்லது தான். குறிப்பாக குடல் புழுக்களை நீக்கக்கூடிய சக்தி, சர்க்கரை நோயை நீக்கக்கூடிய சக்தி, சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற தோல் நோய்களை நீக்கக்கூடிய சக்தி முள் கத்திரிக்காய்க்கு உண்டு. அதனால் முள் கத்திரிக்காய் யாராவது விதை வச்சுருந்தீங்கன்னா தவறாமல் எனக்கும் அனுப்பி கொடுங்க. நானும் யாருக்காவது கொடுத்து பயிற்சி பயிர்னு சொல்கிறேன். உங்களால் முடியும்னா வீட்டில் வளர்க்க முடியுமான்னு வளங்க. ஒரு நாள் சமைத்து அந்த சுவையுள்ள கத்திரிக்காய் சாப்பிடுங்க. ஜென்மத்திற்கும் அதோட சுவை நீங்கள் மறக்க மாட்டீங்க. இந்த பாரம்பரிய வாழ்க்கையோடு உணவையும் நம்ம மாற்றி சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை மட்டும் நம்மால் வைத்து கொள்ள முடியுமாயின் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் guruji. நன்றி, வணக்கம்.